ஜனாதிபதி தேர்தல் என்பது ஜனாதிபதி தேர்தல் என்பது பூரண அதிகாரம் பெற்ற ஒரு தலைமைத்துவம். அந்த தலைமைத்துவத்தில் இப்போது பொது வேட்பாளர் சம்பந்தமாக உங்களது தனிப்பட்ட முடிவு என்ன? யார் எங்களுக்கு சார்பாக இருப்பார்கள் என்று உங்கள் அரசியல் அனுபவத்தில் நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள்?
நீங்கள் கேட்ட பொது வேட்பாளர் விஷயத்தில் தம்பி, நான் உங்களுக்கு முதலே அதை பற்றி கொஞ்சம் சொன்ன சுருக்கமாக சொன்னேன். இருந்தாலும் கூட நாங்கள் வாக்களித்து வாக்களித்து பார்த்துருக்கிறோம், எல்லாரும் நடக்கல எதுவும் என்றது. என்னுடைய தனிப்பட்ட ரீதியான கருத்து, நான் கட்சிக்கு கட்டுப்பட்டவன், கட்சிக்கு என்ன பேசக்கூடாதுன்றது கட்சி தடை செய்யலை. ஆனால் ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதில் எனக்கு அதிகமான ஆர்வம் உண்டு. ஏனென்றால் அவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது ஒரு பேரம் பேசுகிற சக்தி ஒன்று எங்கள்கிட்ட உருவாகும். மற்றது இது ஒரு எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் திரும்பவும் ஒரு முறை உலகத்துக்கு முதலாவது விடயமா விடயமாக பறைசாற்றுவதற்கான கொள்கையை முன்னுக்கு வைப்போம். ரெண்டாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களுக்கு இதுவரைக்கும் ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை, அது சரியா சர்வதேசம் செய்ய இல்லை என்றதை வலியுறுத்துறதுக்கு எங்களுக்கு ரெண்டாவது கொள்கையை வைப்போம். மூன்றாவது, நாங்கள் தொடர்ந்து எங்களோட நிலத்துல ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்குள், ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட்டுக்குள் உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், அந்த கொள்கையை வைக்கிறோம். நாலாவது, நாங்கள் சுதந்திரமாக ஒரு தொழில் முயற்சியை எம்மவர்களை கொண்டு, இப்போ வெளிநாட்டில் இருக்கிற இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தொழிற்சாலையை தொடங்குற என்றால் அதுக்கேற்ற ஃபைனான்ஸ் அதிகாரம், நிதி அதிகாரம் எங்களுக்கு இல்லை. இப்போ தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வென்ற இது நான் ஒரு அஞ்சு விஷயத்தை சொல்றேன். இவ்வாறான கொள்கைகளை தான், இதுதான் பொது வேட்பாளர், ஆள் அல்ல, நபர் அல்ல, இவர் அவர் இவர் என்று நாங்கள் சொல்ல வரேன். இந்த கொள்கைகளை ஒரு வேட்பாளராக நிறுத்தி நாங்கள் முதலாவது ஒரு நிகழ்ச்சியில ஓட்டம் கொண்ட பார்க்கலாம், மக்களின் ஆர்வம் எப்படி இருக்கு. ஏன்னா இப்படி ஒன்றை நாங்கள் இறங்கி பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் போட்டியிட்டவர். ஆனால் எங்களோட மக்கள், எங்களோட கட்சிகள் அவருக்கு ஆதரவு கொடுக்கல, மக்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுத்திருந்தார். ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய விளம்பரம் இருக்கையில் அந்த நேரம். ஆனால் நுவரெலியாவில, அவிசாவளையில, ரத்தினபுரியில, மாத்தளையில, மட்டக்களப்பில, சிலாபம், புத்தளத்தில் இருந்தவரெல்லாம் வாக்களிச்சிருந்தவர் அவருக்கு. இப்ப நாங்க ஒரு பொது வேட்பாளரை இறக்குற பொழுது சில வேளைகள்ல சிங்களாக்கள் மீது வெறுப்பு கொண்ட சில சிங்கள வேட்பாளர்கள் மீது வெறுப்பு கொண்டவர்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கும் வாக்களிக்கக்கூடும். வேற எத்தனையோ பதினஞ்சு லட்சம் முஸ்லீம் வாக்குகள் இருக்கு, தமிழ் பேசும் முஸ்லீம்களுடைய வாக்கு இருக்கு. பதினெட்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் தமிழ் தமிழ் மக்களுடைய வாக்குகள் உண்டு. அதை விட ஏழு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மலைய மக்களுடைய வாக்கு உண்டு.
இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்குது. இதுல யாழ்ப்பாண மாவட்டத்துல மட்டுமே அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் வாக்கு இருக்கு கிளிநொச்சி உட்பட்ட யாழ்ப்பாணத்துல தமிழ் வாக்குகள். அதே போல இப்ப நீங்க வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, வன்னியை பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் இருக்கு. மட்டக்களப்பு மாவட்டத்துல மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள் இருக்கு. திருகோணமலையில் தனி தமிழ் வாக்குன்னு பார்த்தா தொண்ணூற்றி எட்டாயிரம் வாக்குகள் இருக்கு. அம்பாறை மாவட்டத்துல தனித்தமிழ் வாக்குன்னு பார்த்தா ஒரு லட்சத்தி மூவாயிரம் வாக்கு இருக்கு. நான் ஒரு இந்த கணக்குகள்ல சில வேளை கொஞ்சம் ஆயிரம் ரெண்டாயிரம் கூடி குறையலாம், ஆனால் அதுக்காக கணக்கை கூடி குறையாது. இவ்வளவு வாக்குகள் தமிழர்கிட்ட இருக்கு. இப்ப நாங்க என்ன கேட்கிறார்கள் சில பேர், நீங்க பொது வேட்பாளராக்கி ஐம்பதாயிரம் பேர் தான் வாக்களிச்சா அது பெரிய தோல்வி தானே, அப்படி போகக்கூடாது. வாக்கல்ல முக்கியம். நாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்றோம், எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை, எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, அதுக்கு நீங்க ஒரு நீதி விசாரணையை கொண்டு வா. இப்ப தங்களுக்கு யார் ஜனாதிபதியாக வரணும்னு அவையெல்லாம் யோசிக்கணும். பிரான்ஸ் தேசம் உட்பட்ட ஐரோப்பிய ஒன்றியம் என்ன நினைக்குது, தங்களுக்கு சொல்லு கேட்கக்கூடிய ஒரு ஆள் ஜனாதிபதியா வந்தாருன்னா சரி அவையில கதை முடிஞ்சுது, அவங்கள கையை விட்டுருவாங்க. அமெரிக்காவோ இந்தியாவோ தனக்கு விரும்பின ஒரு ஆள் வந்துட்டா என்ன செய்வார், அவர்கிட்ட பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு, எங்களை விட்டுருவார்கள். அப்ப நாங்கள் நாங்கள் அவைகளையும் வெல்ல வேணும் என்றால் நாங்கள் ஒரு பிரஷரை கொடுக்கணும். சத்தி கேட்ட மாதிரி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை இறக்குற பொழுது அவைகளே அவைகளே எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கணுமே, பொது வேட்பாளர் வெற்றி வருமா, ஏன் நீங்க அதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அதுல என்ன நடக்கும்? இப்ப இலங்கையில் இருக்கிறவர் தேடி வாராரு யாழ்ப்பாணத்துக்கு வந்து. இவ்வளவு கால தேர்தல் காலத்துல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பாருங்களேன், ஏதாவது கட்சி சார்ந்த தலைவர்கள் யாழ்ப்பாணம் தேடி வந்து தமிழரசு கட்சியின் அலுவலகத்துல வாக்கு கேட்டவை யாராவது அப்படி இருக்கா வரலாறு? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லையா, இது வரைக்கும் இல்லை. அப்ப ரணில் விக்ரமசிங்க விக்னேஸ்வரன் ஐயா வீட்டை போறார், அனுர மாவை அண்ணன் வீட்டை போறார், சஜித் மாவை அண்ணன் வீட்டை தேடி வாரார், யாரோ கூட்டி கொண்டாலும் போறார். இது எப்ப நடக்குது? இந்த பதினஞ்சு வருஷ வரலாற்று நடக்குது, ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. அப்ப இதுக்கு பின்னணி காரணம் என்ன? இப்ப தேவைப்படுது, இப்ப வடிவா விளங்குது. இவன் மூன்று பேரும் போட்டியிட்டா சில வேளை இன்னும் ரெண்டு பேர் போட்டி போடலாம் தென்னிலங்கையில. அங்க சிங்கள வாக்குகள் சிதற போகும், தமிழ் வாக்கு தீர்மானிக்க போகும், தமிழக வாக்கு வேணும். இப்ப நாங்க பிடிக்கணும், புடி பொது வேட்பாளர் இறக்கணும், கொள்கையை கொண்டுவரணும், சமஷ்டி தீர்வையாது சத்தி சொன்ன மாதிரி கேட்டு போட்டு வச்சு வா இறங்கி வா. சரி நீ சிங்கள மக்கள்கிட்ட சொன்னா அவங்க வாக்கு கிடைக்காது, வெக்கப்படுற, சொன்னா நீ தோத்துருவான்னு பயப்படுற, எழுது ரெண்டு ஹை கமிஷனுக்கு முன்னால அம்பாசிடர் ரெண்டு பேரும் சைன் பண்ணட்டும், நாங்க வெளியில விட இல்லை, நாங்கள் உனக்கு பகிரங்கமா ஆதரவு தாரோம், நாங்க ஒண்ணுமே சொல்லாம ஆதரவு தாரோம், நீ எழுதித்தா ஒஸ்லோவில் இருந்த மாதிரியா எழுதுவோம் பேசுவோம் அதை பற்றி. ஆனா அதுக்கும் தயார் இல்லை அவியல். அப்படி என்றால் பொது வேட்பாளர் எவ்வளவு கனதியானது யோசிச்சு பாருங்க. ஆகவே இந்த விஷயத்துல நான் சில வேளை சொல்ற கருத்து இன்றைக்கு பிழையா இருக்கலாம். ஏனண்டா இந்த புவிசார் அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல மக்கள் அந்த தேர்தலை நிராகரித்தார்கள்.
ரணிலுக்கு வாக்களிக்கல, ஒன்றரை லட்சம் மக்கள் வாக்களிச்சிருந்தா ரணில் அண்டை ஜனாதிபதி. ஆனா அவர் எங்கட போராட்டத்தை சிதைச்சு கருணாவை பிரிச்சு அவர் எங்கட போராட்டத்தை மௌனமாக்குறதுக்கு முயற்சித்த பொழுது எங்களுடைய மக்களுடைய கோபம் அவருக்கு வாக்களிக்காமல் நாங்கள் தேர்தலை புறக்கணிச்சோம். அப்ப எங்களுக்கு ஒரு பலம் இருந்தது, விடுதலை புலிகள் ஒரு சக்தி இருந்தது. அப்ப நாங்கள் புறக்கணிச்சோம், எங்களை காப்பாற்ற ஒரு அணி இருந்தது. அன்றைய புவிசார் அரசியல் எங்களுக்கு அது சரி, நாங்கள் எடுத்த முடிவு சரி. புலிகள் எடுத்தார்கள், புலிகள் எடுத்தாண்டு யாரும் சொல்ல, மக்கள் எடுத்தார்கள் அந்த முடிவு, புலிகள்கிட்ட ஆதரவு. இன்றைக்கு நாங்கள் ஆயுதங்களற்ற அல்லது எங்களுக்கு தலைமைத்துவம் சரியான ஸ்ட்ரோங் இல்லாத நிலையில நாங்கள் இருக்கிறோம் என்றால் நாங்கள் இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் இறக்குறதுல பயப்படுகிறோமோ இல்லையோ, இதை கவனமா கொண்டு போவோம். கொண்டு போனோம் என்றால் இறங்கி வருவார்கள். இதுதான் இன்றைய காலகட்டம் எங்களோட கைக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்த வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூற்றி ஐம்பது வீதமும் நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவு. ஆனால் நான் இன்னொன்றை திரும்பவும் சொல்றேன், நான் ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற மெம்பர்.
நமது தேசியம், நமது மக்களின் எதிர்காலம் கடந்த காலங்கள் மாதிரி இருக்கின்ற தமிழர் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்கள் இருந்த மாதிரி நீங்களும் அதை கடத்தி கொண்டு போக போறீர்களா? இல்லை நமது எதிர்கால சந்ததியினருக்கு என்ன திட்டங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்களே?
ஒரு விஷயம், எங்களுடைய கட்சியினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கொள்கையே தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் அவர்களுடைய இழந்து போன இறைமையை மீட்டெடுக்கும் வகையில் அவர்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான அவர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சி முறையை உருவாக்குதல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சி உருவாக்கப்பட்ட பொழுது தந்தை செல்வா ஆற்றிய உரையினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி. பிற்பாடு இருபத்தஞ்சு வருஷங்கள் அந்த கட்சி எழுபத்தோராம் ஆண்டுக்கு பிறகு கிடப்பில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் அந்த கட்சியை மீள வெளியில் கொண்டு வந்து தேசிய தலைவர் அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அந்த கட்சியை கொண்டு வந்து வெளியில் தமிழரசு கட்சியாக எல்லாரையும் இணைத்து வீட்டு சின்னத்தில் எலெக்ஷன் கேட்கிற காலத்திலையும் இதே கொள்கையை நாங்கள் பாராளுமன்றத்தில் முன் வச்சிருக்கிறோம். அதுக்குரிய மேனிஃபெஸ்டோ தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அது மிக தெளிவாக ரெண்டாயிரத்தி நாலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு இருபதிலும் குறிப்பிடப்பட்டிருக்கு. எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மக்கள் எங்களுக்கு தந்த ஆணை வாக்குகள் என்பது நாங்கள் இந்த தேர்தல் மூலமாக ஒரு மக்களுடைய ஆணையை பல தடவைகள் பெற்றுக்கொள்கிறோம். அது வந்து எங்களுடைய பிரதானமான இலக்கு. வடக்கு கிழக்கு என்பது மரபு வழியான எங்களுடைய தாய் நிலம், அது எங்களுடைய ட்ரெடிஷனல் ஹோம்லேண்ட். இந்த மரபு வழியான தாய் நிலத்தில் இழந்து போன எங்களுடைய இறமையை மீட்கும் வகையில் நாங்கள் எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு ஆட்சி முறையை உருவாக்குவதற்கான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு முன்வைத்து எங்களுடைய அரசியல் கொள்கையை முன்னகர்த்தி செல்கிறோம். இதுதான் எங்களுடைய பிரதானமான கொள்கையும் பிரதானமான இலக்கும். ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டால் அது பறிக்கப்பட முடியாதா இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு பதிமூன்றாம் திருத்தம் பற்றி பல பேர் பேசுகிறாங்க. நான் அதுக்கு பூர்ணமாக பல இடங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், அதை விளங்கப்படுத்துகிறேன். காரணம், வடக்கு கிழக்குக்கு கொண்டுவரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்த பதிமூன்றாம் திருத்தம் என்பதில் போலீஸ் அதிகாரம் இருக்குது, காணி அதிகாரம் இருக்குது. ஆனால் போலீஸ் அதிகாரம் இயங்குறது இல்லை, இன்று வரைக்கும் கொடுக்கப்படையாது. காணி அதிகாரம் என்பது வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், கடலோர காவல் திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, கனியமணல் வள திணைக்களம், இவ்வாறான திணைக்களங்கள் மத்திய அரசுக்குள்ள இருக்கு. இவர்களுக்கு இங்கே நிலம் இருக்கு. இப்போ வனவள திணைக்களம் தண்டை லேண்ட் என்று சொல்லி லேண்டை அவர்கள் கல் போட்டால் நாங்கள் ஒன்றும் செய்யலாது, அதுக்கு மாகாணம் எதுவும் கையாளல. அவங்க லேண்ட் பவர் இல்லாமலே போயிடும். கல்வியும் சுகாதாரமும் இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் ஒரு வடக்கு மாகாணத்துக்கான சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்களால் தான் நியமிக்கிறார். இவ்வளவு காலமும் வடக்கு மாகாண சீஃப் செக்ரட்டரியாக கூட சிங்களால் இருந்தவர் மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் இப்போ இளங்கோவன் அவர்கள் தமிழாளாக போட்டிருக்கு. இதெல்லாம் காரணம் என்னென்று பார்த்தீங்கள் என்றால் பதிமூன்றாம் திருத்தத்துக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு வராது. அதிலும் இலங்கையில இந்த ஒற்றையாட்சிக்கு கீழே ஒரு தீர்வு வழங்கப்பட்டால் எந்த நேரமும் எடுக்கலாம். இப்போ பிரித்தானியா ஒற்றையாட்சி தான். ஆனால் பிரித்தானியாவில் இருக்கிற ஒற்றையாட்சியில பிரிந்து போகிற உரிமையும் இருக்கு. அயர்லாந்து தேர்தல் நடத்தி பிரிந்து போனார்கள். ஸ்காட்லாண்டில் பிரிந்து போவதற்கான தேர்தல் நடத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் பிரிந்து போக இல்லை. ஆனால் நாங்கள் கேட்கிறது, நாங்கள் பிரிந்து போகிறோம் நாங்கள் சொல்ல இல்லை. நாங்கள் கேட்கிறோம் எங்களுடைய மண்ணில் எங்களை நாங்கள் ஆளக்கூடிய சமஷ்டி அடிப்படையிலான மீள பறிக்கப்பட முடியாத அதிகாரங்களை வழங்கினால் அது பறிக்கப்படக்கூடாது. அந்த அதிகாரத்தை அவர்கள் ஆள வேணும், அதை அதை கையாளக்கூடிய வகையில் இருக்க வேணும். இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு, இந்த இலக்கோடு செயல்படுகிறோம்.
இரண்டாவதாக, நீங்கள் பிரான்சில் இப்போது வந்து அங்கு அங்கு சிறு சிறு சந்திப்புகளை மட்டுமே நிகழ்த்துகிறீர்கள். ஏன் நீங்கள் ஒரு மக்கள் சந்திப்பை ஏற்படுத்த முடியவில்லை உங்களால்? நீங்கள் அதை செய்திருக்க ஏன் முடியாமல் போனது?
நான் பல தடவைகள் இங்கே வந்த நேரங்களிலேயும் இப்படி சந்திப்புகள் செய்திருக்கிறேன், முந்தி செய்திருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் மக்களுக்கும் எங்கள் மீது ஒரு நல்ல நம்பிக்கை இருந்தது, எதிர்பார்ப்புகள் இருந்தது. லண்டனில், பிரான்ஸில் இருந்ததை பிறகு பிறகு எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களுடைய நடவடிக்கைகள் அல்ல கட்சியில் உள்ள சில பலகீனங்கள் காரணமாக எங்கள் செயல்பாடுகள் மீது விரக்தி கொண்டதில் மக்கள் எங்களோட கொஞ்சம் நெருங்கி புலம்பெயர் இடங்களில் நெருங்கி வாரதில் தடங்கல்கள் இருந்தது. வெறுக்கை இல்லை, தூக்கி எறியலை, இன்னும் ஏ சரிடாப்பா அவங்களோட கதைக்கிறத கொஞ்சம் நாளை குறைப்போம் என்ற மனநிலையோடு இருந்தது. இல்லையென்று இல்லை தானே அப்படி இருந்தது. நாங்களும் பிழைகளை விட்டிருக்கிறோம். அந்த பிழைகளை தாண்டித்தான் நாங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்கிறோம்.
அந்த பிழைகளை தாண்டி திருத்தங்களை செய்து கொண்டு போக வேணும். மற்றது எல்லார்ட்டையும் கருத்துக்கள் என்றது ஒரே வகையாக இருக்காது. ஒரு ஆள் கருத்தை சொல்லுவார், இன்னொரு ஆள் சண்டை மாதிரி சொல்லுவார், ஒரு கோபம் மாதிரி கதைப்பார், ஒரு ஆள் நிதானமாக சொல்லுவார், ஒரு ஆள் சின்னதாக சொல்லுவார், ஒரு ஆள் பெருசாக சொல்லுவார். இது நாங்கள் மனித மனம்தானே. பாராளுமன்றத்தை பேசுகிற போதுலையும் பார்த்துனீங்க, அவன் சரத் வீரசேகர குரங்கு மாதிரி கதைப்பான். அவனோட என்னென்ன கதைக்கிற கதைச்சா நீ நாய் பேயின்னு தான் சொல்லுவான். நான் அவனு சொல்லுவேன் குறைக்காதீங்க, ஆனால் அப்படிதான் கதைக்கலாம். அவன் அப்படிதான் கேட்கிறான் கேள்விகளை. இப்போ சில சிங்கள பின்வரிசை உறுப்பினர்கள் என்ன வேணும், நாங்கள் எவ்வளவு நாகரிகமாக கதைச்சாலும் அவர்கள் உடனே என்ன செய்கிறார்கள், நீங்க புலி புலி என்றுவார்கள். அப்ப புலி என்னன்னா இங்க பத்தி கொண்டு வரும். இப்ப சும்மா இருக்க போலீஸ்காரனே சொல்றான் என்ன, தமிழர்லாம் புட்டு தின்னு கிடந்தார்கள் உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்கிறேன் என்றால் அவனுக்கு விட சொல்ல தானே வேணும். நாங்கள் எங்களே தான் புட்டு தின்னு கிடக்கிறார்கள் மாதிரி அவன் நினைச்சு கொண்டிருக்கிறான். புட்டுண்டா அந்த பெருமதி என்னன்னு அவனுக்கு தெரியாது தானே. அப்ப இந்த இப்படியான விஷயங்கள்ல சிலதுகள் நாங்கள் ஒரு ஒரு பின்னடைவுகள் இருந்தது. மெல்ல மெல்ல சந்திக்கிறோம். நேற்று நான் எடுத்த சந்திப்புகள் செய்து நாங்கள் தொகையாக ஆட்களை சந்தித்து கேள்வி கேட்டு விடையளிக்கிறதை விட ஆட்கள் குறைவென்றாலும் யதார்த்தபூர்வமாக கொஞ்சம் அமைதியாக அவர்களுடைய உண்மையான உள்ள கிடக்கைகளை புரிந்து மெதுமெதுவாக நாங்கள் மூவ் பண்றது மெல்ல போறது நல்லது என்று நான் கருதுகிறேன்.